பொன்னி சீரியல் எபிசோடில் ஜெயா வந்து சந்திரசேகர்கிட்ட சொல்கிறாங்க, சக்தி பண்ணுறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல, அவன் இந்த வீட்டில் எல்லாருமே பொன்னியை மதிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சந்திரசேகர் சொல்கிறாங்க, அவன் செய்கிறது எல்லாமே கரெக்டு தான், என் பையன் என்றைக்குமே தப்பு பண்ண மாட்டான் அப்படிங்கிற மாதிரி ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறாங்க.
ஜெயா
ஜெயா சந்திரசேகர் ஆல்பத்தில் பாடுறவங்களுக்கு வந்து லாஸ்ட் மினிட்ல வந்து கேன்சல் ஆயிடுது. வீட்டில் வந்து ரொம்ப டல்லாகவே இருக்காங்க ஜெயா, இப்படிலாம் பண்ணுவாங்களோ அப்படின்னு சொல்லி எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ சமயபுரம் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே கிளம்புறாங்க. அப்போ சந்திரசேகர் வந்து பொன்னியை கூப்பிடுறாங்க. ஆனால் ஜெயா சொல்கிறாங்க, அவள் தான் வரல விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. எல்லாருமே போயிடுறாங்க கோயிலுக்கு. அப்போ பொன்னி வந்து வீட்டில் சமைச்சிட்டு இருக்காங்க. அப்போ ரெண்டு மூணு பேர் வந்திருக்காங்க. அப்போ என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு சின்னதாக ஃபங்க்ஷன் இருக்குமா, உங்கள் மாமாவும் அத்தையும் வந்து பாடினா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அட்வான்ஸையும் கொடுத்துட்டு போயிடுறாங்க. பொன்னி வந்து முதல்ல வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அத்தைக்கிட்ட பேசிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் மருமக தானே, நீங்கள் சொன்னால் அவங்க கேட்டுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி அட்வான்ஸையும் கொடுத்துட்டு போயிடுறாங்க. பொன்னி வந்து வாங்கிட்டு திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க, ஐயோ என்ன சொல்ல போகிறோமோ அப்படின்னு சொல்லிட்டு. இதோட அந்த எபிசோட் முடியுது.